தேவி சிஸ்டர், எனக்கு ஃபீவர்மா. சிஸ்டர் இப்போ ஓகேவா சிஸ்டர்? நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்களா? இப்போ நிறைய ஃபீவர் சிஸ்டர். தண்ணியெல்லாம் தண்ணியெல்லாம் வந்து ஓப்பனில் வைக்காதீங்க. தண்ணியெல்லாம் க்ளோஸ் பண்ணி வைங்க. தண்ணி வந்து நிறைய பிடிச்சி பிடிச்சி வைக்காதீங்க. அந்த கொசு தான். இப்போ எங்கள் கிணறுலாம் வந்துட்டு க்ளோஸ் நெட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க சிஸ்டர். நாங்கள் வந்து பக்கெட்டில் நம்ம கயிறு போட்டு இழுத்தோம்னா பிரச்சனை இல்லையா, கொசு வந்து நிற்காதான். நாங்கள் நாங்கள் மோட்ரு தான் போட்டிருக்கோம் கிணத்துல. ஸோ அதனால் கார்பரேஷனில் வந்து இப்போ தான் சொல்லிட்டு போனாங்க, நீங்கள் வந்து மோட்ரு போடுறீங்க, ஒரு நெட்டு போட்டு கவர் பண்ணுங்கள் கிணத்த, கொசு நிறைய இருக்குது, ஃபுல்லாக ஃபீவர் பரவிட்டுருக்கு அப்படின்னு இப்போ தான் சொல்லிட்டு சைன்லாம் வாங்கிட்டு போனாங்க சிஸ்டர். ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, உடம்பு இல்லைம்மா. இன்றைக்கி ஒரு சன்ஸ்க்ரீன் லோஷன் போட்டோம்மா. எனக்கு இதான் வேலை. அதாவது இப்போது ப்ரைடுக்கெலாம் போகிறோம்ல, அதனால் நிறைய அந்த ப்ராடக்ட் வாங்கும் போது இப்போ ஒரு அதில் சாம்பிள் ஒன்று வாங்கிட்டு வருவேன். ஒரு இது நல்லா இருக்கா, இதை வாங்கலாமா அடுத்து சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சன்ஸ்க்ரீன் லோஷன் போட்டிருக்கேன். அது வந்து கொஞ்சம் லோட்டஸில் தான் போட்டேன். அது வந்து கொஞ்சம் டல்லாக காட்டுதுமா ஃபேஸு, அது டல்லாக காட்டுது. பார்க்கலாக்கா இனிதான். ஓகேம்மா ஓகேம்மா. நான் பேர் சொல்ல விரும்பலை, அவங்க பேர் நம்மளுக்கு தேவையே இல்லை. அவங்க அவங்களோட பேர்லாம் நம்மளுக்கு சொல்லணும் கூட அவசியம் கூட இல்லை. பேரே சொல்ல எனக்கு பிடிக்கல. நேம் ஈஸ்வரி அக்கா. ஐஜிபி தமிழ் நேம் ஈஸ்வரி. ஏற்கனவே வந்திருக்கீங்களாம்மா ஈஸ்வரிமா? ஏற்கனவே வந்து ஓஹோ அதுவா, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தியாம்மா, எப்படி இருக்கு பாரும்மா. ஏற்கனவே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்கனவே அவங்க வந்து குண்டா சட்டத்தில் உள்ளே போனவங்களாமா. எப்படி இருக்கு அவங்க. அவங்களுக்கு நிறைய பேர்லாம் கொடி பிடிச்சாங்க. அவங்களுக்கு நிறைய பேர் அவங்க ஆ ஆன்னு கொடி பிடிச்சாங்க. கடைசியில் வந்து தவளை தான் வாயால் கெடுன்ற மாதிரி அவங்களே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்களும் சேர்ந்து உள்ளே போயிட்டாங்கம்மா. என்னம்மா சொல்கிறது. விக்னேஷ்குமார் குட் ஈவினிங் அண்ணி. குட் ஈவினிங் விக்னேஷ்குமார், வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? அவங்க முன்னாடியே ஒரு விஷயத்துல மாட்டியிருக்காங்க அக்கா. ஆமாம்மா, அவங்க அவங்களுக்காக நிறைய பேர் வந்து இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க, இது உண்மை இது உண்மை நிறைய பேர் சேனல்ல போட்டாங்கம்மா. பாவம், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மக்கள் பார்வை, அவங்க மக்களுக்காக சப்போர்ட் பண்றாங்க. அவங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, அவங்க கண்டுபிடிச்சி சொன்னாங்கன்னு எல்லாம் நிறைய சேனல்ல சொன்னாங்கம்மா. எந்த பெண்களையுமே நம்மளுக்கு தெரியாம பேசவே கூடாது. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னா அதுக்கு ஆதாரம் இல்லாம எதுவுமே இல்லாம நம்ம பேசவே கூடாது. ஒரு லேடி வந்து ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்றாங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு எல்லாரும் போடுறாங்க, வீடியோ போடுறாங்க. ஆ இப்போ இல்லை அப்படின்னா அதை என்ன பண்ண முடியும்? இப்போ ஒரு ஒரு லேடிஸை பற்றி தப்பாக ஒருத்தவங்க ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க, அது வந்து நீங்களாம் ஏன் அதை ப ஒளிபரப்புறீங்க? ஏன் அதை பரப்பி விடுறீங்க? ஏன் அதை பரப்புரை ஏன் பண்ணுறீங்க? நம்ம சேனல் வளரணுன்றதுனால என்ன வேணால் பண்ணலாமா? ஏன் இப்படி பண்ணுறீங்க? அது உண்மையாக இருந்தால் கூட ஓகே, உண்மையாக இருந்தால் கூட ஒரு லேடிஸை இப்படி சொல்லி தான் நம்ம வளரணும்னு கிடையாது. உண்மையாக இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
அது அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். என்ன பண்ணுவீங்க அதுக்கெல்லாம்? விக்னேஷ்குமார் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க விக்னேஷ்குமார்? இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கீங்களா நீங்கள்? வாங்க நந்தகுமார், வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஓடி போயிட்டாங்கம்மா. ரெண்டு டேப்லெட்டு, அதாவது டேப்லெட் போட்டிங்களா மேனேஜருக்குன்னு கேட்டால் மேனேஜர் டேப்லெட்டை பார்த்துட்டாராம். பார்த்ததுனால பார்த்துட்டு என்னன்னு கேட்டால் தலைவலி டேப்லெட்டுன்னு சொல்லிட்டு நந்தகுமார் சொல்லிட்டாங்களாம். எனக்கு ரெண்டு டேப்லெட் கொடுன்னு வாங்கிட்டு போயிட்டாங்களாம்மா. பாவம்மா, ரெண்டு டேப்லெட் கொடுத்து விட்ருக்காங்க. அவங்க என்ன ஆக போகிறாங்கன்னு தெரியல. விக்னேஷ்குமார் நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன், நலமா இருக்கேன். வீடியோ போட்டிருக்கீங்களான்னு கேட்டேன். ஐஜிபி தமிழன், ஆமா அக்கா வந்திருக்கியாம்மா? சூப்பர்மா, நான் மறக்க மாட்டேம்மா. ஈஸ்வரிம்மா, இனிமே மறக்க மாட்டேம்மா. சாரிம்மா, ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா எனக்கு மறந்து போயிடுதுமா. ஏதாவது நம்ம நம்மளுக்கு கான்வர்சேஷன் நடக்கும்போது ஏதாவது ஒரு பாயிண்ட் இருந்ததுன்னா அதை வச்சு நான் மறக்கவே மாட்டேன் அவங்கள. நார்மலாக வந்து போகிறவங்க மறந்து போயிடுறேன். சுதர்ஷன் வாங்க. ஹாய் மேடம், சுதர்ஷன் வாங்க. அம்மா சுதர்ஷன் வந்து திருநெல்வேலியிலேருந்து அல்வா வாங்கி அனுப்புகிறாங்க நம்மளுக்கு. மதியம் என்ன சாப்பாடு? சொரக்கா இறால் கிரேவிங்க. இதோட எத்தனாவது வாட்டி சொல்கிறேன்? பதிமூணாவது முறை சொல்கிறேன். இருந்தாலும் நீங்களும் கேட்குறீங்க, உங்களுக்கு சொல்லணும்ல. வாழைத்தண்டு பொரியல் ரசங்க. ஐஜிபி தமிழன் ஓகே அக்கா, நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. ஈஸ்வரிம்மா ரொம்ப நன்றிம்மா, சந்தோஷமா. தொடர்ந்து வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க. நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க, தவறான விஷயங்களை ஷேர் பண்ணாதீங்க. தவறான விஷயங்களை நம்மளுக்கு தெரியாமல் யாரை பற்றியும் பேசாதீங்க. அது வந்து ஒரு வேளை உண்மையாக இல்லாத பட்சத்தில் அது வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து பாதிப்புன்னு சொல்ல மாட்டேன். ரொம்ப நம்மளே நம்மளுக்கு பிடிக்காதுங்க, அவ்வளோதான். என்ன கேட்டால் அப்படி தான் சொல்லுவேன். எனக்கு வந்து ஒரு விஷயம் ப செஞ்சுட்டேன், ஆனால் அது வந்து என் மேலே தான் தவறு அப்படின்னா எனக்கே என்னை பிடிக்காது. அது எப்படி யோசிக்காமல் எதுவும் யோசனை இல்லாமல் எப்படி இந்த மாதிரி பண்ணலாம், அவங்களுக்கு மனசு எவ்வளோ வலிச்சிருக்கும் அப்படின்னு தோணும். த ஹீட் த ஹேட்டர் வாங்க, ஏன் அழிச்சிட்டிங்க? முத்துராஜ் குட் ஈவினிங் அக்கா. முத்துராஜ் வாங்க, குட் ஈவினிங். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க?